வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி அடுப்படி சமையலில் என்ன சமையல்னா வேர்க்கடலை தாங்க வறுத்துன்னு இருக்கேன். ஆல்ரெடி தம் பாப்பாங்களுக்கெல்லாம் தண்ணி காய வச்சு கொடுத்துட்டேன், சாதம் வடிச்சிட்டேன். இப்போ புளியோதரை கிளறதுக்காக வேர்க்கடலை வறுத்துன்னு இருக்கேன். வறுக்கும் போது கம கமன்னு வந்ததுங்க வாசனை. தொட்டு பார்த்தா தோல் உறிஞ்சுது. பார்த்தேன், எடுத்தேன், முறத்தில் போட்டேன். அது ரெண்டு தொலை தொலைவுணுங்க. தொலைவும் போது கொஞ்சம் பாருங்கள், சாப்பாடெலாம் வடிச்சிட்டேன். இப்போ வேர்க்கடலை போட்டு சாப்பிட தாங்க போகிறேன். நல்லா யார் யாருக்கு இந்த மாதிரி அடுப்படியில் சமையல் செஞ்சுனே இருக்கும் போது வேர்க்கடலை சாப்பிட்ற பழக்கம் இருக்கோ அவங்க கமெண்ட் பண்ணுங்கள். வேர்க்கடலை பிடிக்கும் எனக்கு, விறகு அடுப்பு சமையல் பிடிக்குன்றவங்க லைக் பண்ணிக்கோங்க உறவுகளே. எம் கம கமன்னு வாசனை தூக்குச்சு. ஒரு புடி நானும் எடுத்து வாயில் போட்டு அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். அத்தைக்கிட்ட கொடுத்துட்டு வந்தேங்க. புடச்சி தா அத்தைன்னு சொல்லி அத்தைக்கிட்ட கொடுத்தா அத்தை ஒரு புடி வாயில் போட்டுக்குமா. அப்போ அத்தையும் இடுக்கியில் போட்டு அரை அரைன்னு அரைச்சின்னு இருந்தாங்க. அன்னைக்கு பால்காரும் வந்தார். பால்காரும் எனக்கு கொஞ்சம் கொடுன்னு கேட்டார். இல்லைன்னு மறுப்பு சொல்ல முடியாமல் அவருக்கு ஒரு புடி கொடுத்தேன். எல்லாரும் சாப்பிட்டு போக மிச்சம் இவ்வளோ தாங்க இருந்தது. பாருங்க, இவ்வளோ தான் இருக்குது, கொஞ்சம் தான் இருக்குது. சரி, அது இருக்கிறத புளியோதரை போட்டு கொஞ்சம் கிளறிட்டு தாளிச்சிட்டு மிச்சம் மீதி இருக்கிறத கள்ளக்கொட்டை பொரியல் செஞ்சுட்டேங்க. வேர்க்கடலை பிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. நம்ம சேனல் நியூவாக பார்க்குறவங்க நம்ம வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.